பிபி பிரதர்ஸ் அம்மன் அணி ரெடியா இருங்கப்பா.
முத்தான முதல் புள்ளி. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கப்பா. முத்தான முதல் புள்ளி எடுத்திருக்காரு அவர் அணிக்காக.
அருமை அருமை. பரிசு விவரங்கள். சிறப்பு பரிசு வழங்குவார் திரு we Solaiyappan அவர்கள், விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் தெற்கு மாவட்டம் ஆதிதிராவிடர் நல அமைப்பாளர். முதலாம் பரிசு PC Karthik police academy 12,000 ரூபாய். கோப்பை வழங்குவார் கா லட்சுமணன், BA agri, வேளாண்மை துறை, பரமக்குடி. இரண்டாம் பரிசு we Thavamani மல்லர், சக்தி நினைவு kabaddi குழு, அம்மங்கோயில் தெரு, 8,000 ரூபாய். கோப்பை வழங்குவார் ஏ அழகராஜா, வர்ண கலைஞ் ஒர்க்ஸ், அம்பேத்கர் காலனி. மூன்றாம் பரிசு முனியாண்டி இயேசுதுரை, அம்மங்கோயில் தெரு, 6,000 ரூபாய். கோப்பை வழங்குபவர் சோலையப்பன் கலைவாணி, பில்டிங் கான்ட்ராக்ட், அம்மங்கோயில் தெரு. நான்காம் பரிசு மாணிக்கம் செப்டிக் டேங்க் சந்திரன், 4,000 ரூபாய்.
டீம் பேர் விடுங்கப்பா.
கோப்பை வழங்குவார் MR pouch, Aruppukottai old bus stand. ஐந்தாம் பரிசு சோலையப்பன், ஓல்டு பஸ் ஸ்டாண்ட், 2,000 ரூபாய். கோப்பை வழங்குபவர் அயனை உணவகம். ஆறாம் பரிசு கனகராஜன் அக்ரி, 2,000 ரூபாய். கோப்பை வழங்குபவர் பாக்யராஜ், பந்தல் அமைப்பாளர், அம்மங்கோயில் தெரு. ஏழாம் பரிசு சூர்யா டிராவல்ஸ், அருப்புக்கோட்டை, 2,000 ரூபாய். கோப்பை வழங்குவர் அழகு, அம்மங்கோயில் தெரு. எட்டாவது பரிசு பிரேம் மற்றும் விக்னேஷ் பாச தம்பிகள், காளவாசல், 2,000 ரூபாய். கோப்பை வழங்குவர் எம் வீராசாமி, we Shanti, Periyar Nagar. உணவு அன்பளிப்பை S Madan, orange fitness centre. மேடை கணேசன் என்ற கொம்புசி, பந்தல் அமைப்பாளர், அருப்புக்கோட்டை. பந்தல் பாக்யராஜ், பந்தல் அமைப்பாளர், அருப்புக்கோட்டை. ஒலி ஒலி சாப்தா ஆடியோ ஓசை டிரான்ஸ்போர்ட், அருப்புக்கோட்டை. பனியன் ஊர் தலைவர் பொறியாளர் we Periyasamy மற்றும் முருகன் டிராவல்ஸ் மற்றும் எஸ்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் வியார், அருப்புக்கோட்டை. பரிசளித்த அனைவருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி.
பிபி பிரதர்ஸ் அமோகதூர் அணி தயாராகும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.
ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உண்மையிலேயே அருமையான போட்டி, பார்க்கறதுக்கு அருமையா இருக்கு. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. இரு வீரர்களும் தனது அணியின் வெற்றிக்காக போராடுகிறார்கள். பாயிண்ட் என்னப்பா ரெண்டு வீரர் அணியினும்? 1 3. சடையம்பட்டி அணி வீரர்கள் 1 புள்ளிகளும் PC Karthik police academy வீரர்கள் 3 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். சுற்றி இருக்கும் பார்வையாளர்கள் மிகவும் அமைதியாக இருந்தாலே ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். PC Karthik police academy வீரர்கள் 4 புள்ளிகளும் சடையம்பட்டி அணி வீரர்கள் 1 புள்ளியும் பெற்றுள்ளனர். நல்லா கைதட்டுப்பா, கைதட்டுப்பா. சூப்பரான புள்ளி, அருமையான புள்ளி. வீரருக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர்ப்பா, புடிப்பா, அருமையான புடி. கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. அருமையான புடி, அருமையான புடி. ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. அருமை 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 அருமையா, சூப்பர். 3 புள்ளிகள், முத்தான 3 புள்ளிகள். தனது அணிக்காக முத்தான 3 புள்ளிகளை பெற்றுள்ளனர். kabaddi என்ன என்னன்னு தெரியுமா? அவர் அம்பேர் 3 பாயிண்ட் கொடுத்துட்டாரு. 5 நிமிடம், ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். அருமை, அருமையான புள்ளி, அருமையான புள்ளி. தூக்கி விடுங்க வீரர்களை, தூக்கி விடுங்க. நடுவர் சொல்றதை கேளுங்கப்பா. 2 புள்ளிகள், தனது அணிக்காக 2 புள்ளிகள் பெற்றுள்ளனர். Time out for PC Karthik police academy. எல்லாம் போட்டுருமா? அருப்புக்கோட்டை நகர் காவல் நிலைய சார்பாளர் ஐயா எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருப்புக்கோட்டை நகர சார்பு ஆய்வாளர் அவர்களே விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
அற்புதமான பிடி, மிக மிக அற்புதமான பிடி.
Third raid, third raid. Sadayampatti அணியினர் ஒரு முத்தான புள்ளி. கடைசி 2 நிமிடம். அருமை அருமை. கிளாப் பண்ணுங்கப்பா. சுத்தி இருக்கும் பார்வையாளர்கள் அவர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. PC Karthik police academy ஒரு புள்ளி. இரு அணிகளும் சமமான புள்ளிகள். கடைசி 1 நிமிடம். இரண்டு அணிகளும் சமமான புள்ளிகள் 8-8. அருமையான பிடிப்பா, அருமையான பிடி.
அருமை அருமை அருமை.
வீரருக்கு வாழ்த்துக்கள். அருமையான பிடி. சூப்பர் சூப்பர். தூக்கி விடும்பா, தூக்கி விடும்பா. அருமையான பிடிப்பா. PC Karthik police academy 9 புள்ளிகளும் சடையம்பட்டி அணி வீரர்கள் 8 புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஆட்டம் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. கடைசி கட்டத்தையும் எட்டியுள்ளது.
அருமை அருமை. இரண்டு அணிகளும் சமமான புள்ளிகளை பெற்றுள்ளன. டை Break ஆட்டம், டை பிரேக்.
Tie break. மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. திரு மாணிக்கம் செட்டிடேக் சந்திரன் அவர்கள் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றன.
அருமையான பிடிப்பா, அருமையான புடியை தூக்கி விடுங்க வீரரை, தூக்கி விடுங்கப்பா. அருமையான பிடிப்பா. சடையம்பட்டி அணி வீரர்களுக்கு வாழ்த்துக்கள். அருமையான புடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி சடையம்பட்டி அணியினர். ஆட்டம் மிகவும் விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கிறது. ஒரு புள்ளி PC Karthik police academy. தனது அணிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பெற்றுக் கொண்டிருக்க சடையம்பட்டி அணியினர். Fourth raid PC Karthik police academy fourth raid. அருமையான பிடிப்பா, தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா. அருமையான புடி, வீரருக்கு வாழ்த்துக்கள். 7ஆம் நம்பர் பணியன் அணி அருமையான பிடிப்பா. சடையம்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்கள். அருமையான புடி, புடி நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டுப்பா.
Last raid PC Karthik police அகாடமியின் கடைசி ரைடு, லாஸ்ட் ரைடு. பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்கப்பா, பொறுமையா இருங்க. பரவாயில்ல பரவாயில்ல, அருமையானது. லாஸ்ட் ரைடு சடையம்பட்டி அணியினருக்கு கடைசி ரைடு. அருமை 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 அருமை. தொடலையா தொடலையா? அருமை அருமை அருமை. வீரருக்கு வாழ்த்துக்கள். PC Karthik police academy வீரர்கள் வெற்றி பெற்றனர், அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஆட்டம் உண்மையிலே மிகவும் சிறப்பான ஆட்டம். இரு அணி வீரர்களும் வெற்றிக்கு தகுதியானவர்கள் தான்.